நேரம் என்பது அனைவருக்கும் ஒரே அளவுதான். ஆனால் ஒரு சிலர் மட்டும் அதை சரியாக உபயோகித்து அதிக வெற்றி பெறுகிறார்கள். ஏன் தெரியுமா? அவர்கள் நேரத்தை நன்றாக நிர்வகிக்க தெரிந்தவர்கள். இந்த வீடியோவில் நேரத்தை எப்படி சரியாக உபயோகிப்பது என்பதை ஏழு படிகளின் மூலம் காணலாம். ஒன்று, நாளையை திட்டமிடுங்கள். ஒரு நாள் தொடங்குவதற்கு முன் அதற்கான திட்டம் இருக்க வேண்டும். அதற்காக முன் இரவு ஐந்து நிமிடம் செலவிடுங்கள். நாளைய முக்கிய பணிகளை எழுதி கொள்ளுங்கள். நேரம் குறைவில்லை, திட்டமிடல் குறைவுதான் பிரச்சனை. இரண்டு, முக்கியமானதை முதலில் செய்யுங்கள். நம்மிடம் அந்தந்த நாளுக்குரிய பல வேலைகள் இருக்கும். அதில் முக்கியமான வேலைகளை வரிசைப்படுத்தி முக்கியமான ஹை பிரையாரிட்டி வேலைகளை மாத்திரம் முதலில் பண்ணுங்கள். இதுவே ஃபர்ஸ்ட் திங்ஸ் ஃபர்ஸ்ட் என்ற விதி. மூன்று, ஒரு நேரத்தில் ஒரு வேலையை மட்டும் செய்யுங்கள். பல வேலைகளில் ஒரே நேரத்தில் செய்வது பெருமை அல்ல, அது குழப்பம். ஒரு வேலையை முழு கவனத்துடன் முடித்துவிட்டு அடுத்ததை தொடங்குங்கள். இது உங்கள் உற்பத்தி திறனை பல மடங்கு அதிகரிக்க செய்யும். நான்கு, கவனச்சிதறல்களை கட்டுப்படுத்துங்கள். முக்கிய வேலைகளின் போது உங்கள் மொபைலை மியூட் செய்யுங்கள். நோட்டிபிகேஷனை ஆஃப் செய்து வையுங்கள். ஒவ்வொரு நோட்டிபிகேஷனும் உங்கள் கவனத்தை திசை திருப்பும். ஒரு மணி நேரம் முழு கவனமாக ஒரு வேலையை செய்து பாருங்கள். உங்கள் புரொடக்டிவிட்டி இரண்டு மடங்காகும். ஐந்து, வேலைகளின் இடையே சிறிய இடைவெளிகளை எடுத்துக்கொள்ளுங்கள். நீண்ட நேரம் தொடர்ச்சியாக வேலை செய்து கொண்டிருக்கும் போது மனம் சோர்வடையும். ஐம்பது நிமிடம் வேலை செய்த பிறகு பத்து நிமிடம் ஓய்வு எடுத்துக் கொள்ளுங்கள். இந்த பத்து நிமிடம் நீங்கள் எடுக்க போகும் ஓய்வு அடுத்த ஐம்பது நிமிடம் கவனமாக வேலை செய்வதற்குள்ள மோட்டிவேஷனை தரும். இந்த முறை உங்கள் ப்ரொடக்டிவிட்டியை அதிகரிக்கும். ஒர்க்கில் உள்ள எரர்ஸை குறைக்கும். ஆறு, இல்லை என்று சொல்ல கற்றுக்கொள்ளுங்கள். எல்லோருக்கும் உதவிகரமாய் இருப்பது மிகவும் நல்ல விஷயம். ஆனால் ஒவ்வொருவருக்கும் உதவி செய்ய ஆம் என்று சொல்லும் போது நீ உன்னுடைய நேரத்தை இழக்கிறாய். ஆகையால் நேரத்தை திறமையாக கையாள இல்லை என்று சொல்லும் யுக்தியை கற்றுக்கொள். Say no. ஏழு, தொடர்ச்சியாக நேரத்தை மதியுங்கள். ஒரு நாள் அல்ல, ஒரு வாரம் அல்ல. நேர ஒழுக்கம் என்பது ஒரு பழக்கம். ஒவ்வொரு நாளும் சில நிமிடங்கள் சேமியுங்கள். அது ஒரு வருட முடிவில் ஒரு பெரிய வெற்றியாக மாறும். நேரம் ஓடுகிறது, அது நமக்காக காத்திருக்காது. அதை அடக்கி வாழ கற்றுக்கொள்ளுங்கள். நேரத்தை கட்டுப்படுத்துவோர் தன் வாழ்க்கையை வெல்ல முடியும். நேரத்தை மதியுங்கள். உங்கள் சிறந்த வடிவமாக மாறுங்கள். BeYourBest. Thank you. இந்த வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.